புத்தளத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், உலகில் எந்தவொரு மூலையில் குண்டுவெடிப்புகளோ கொலைகளோ இடம்பெற்றாலும் அதற்கு முஸ்லிம்களே சூத்திரதாரிகள் என மேற்குலகமும் ஊடக மாபியாக்களும் கருத்துக்களை வெளியிடுவதாக குற்றம் சுமத்தினார்.
உலகமெல்லாம் முஸ்லிம்களுக்கு பிரச்சனையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு குண்டு வெடித்தாலும் அல்லது எங்கு கொலைகள் நடந்தாலும் அதன் பின்னால் எங்களுடைய ஒரு சமுதாயத்துடைய பெயரை ஊடகங்கள் உலகமெல்லாம் பரப்புகின்ற ஒரு துப்பாக்கி நிலை வந்திருக்கிறது. எங்களுடைய மதத்தை சுதந்திரமாக செயல்படுத்துகின்ற உரிமை அரசியல் அமைப்பிலே அழகாக குறிப்பிடப்பட்டிருந்தும் அந்த உரிமையை இந்த நாட்டிலே மறுத்து விடுகின்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த சதிகார கூட்டம் செய்து விடுவார்களோ என்று அச்சப்பட்டு நாங்கள் ஒன்று ஆட்சியை வீழ்த்த முழு முயற்சி செய்தோம். 10% வாக்குகள் தான் நமது சமுதாயத்தில் இருந்தாலும் இன்னும் ஒரு 10% வாக்கை தேடிக் கொடுக்கின்ற பொறுப்பை இந்த சமுதாயம் இந்த நாட்டிலே செய்த வரலாறு இருக்கிறது. இந்த 10% சமுதாயம் நாடு முழுக்க உள்ள 90% மக்களிடத்திலே பல வகையான வியூகங்களை அமைத்து பணத்தை செலவு செய்து அல்லது பல ரீதியான முயற்சிகளை செய்து இன்னும் ஒரு 10% வாக்கை புதிய ஜனாதிபதியை கொண்டு வருவதற்காக 20 வருடத்திற்கு மேலே அரியாசனத்திலே அமர முடியாமல் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியை மீள ஆட்சியிலே அமர்த்துவதற்காக இந்த சமுதாயம் முயற்சி செய்ததென்றால் இந்த புதிதாக வந்த அரசை உண்டாக்க வேண்டும் என்ற ஆசையில் அல்ல, அல்லது அரசியல் தலைவர்களை அல்லது அமைச்சர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஆசையில் அல்ல, வரப்போன்ற வர இருந்த ஆபத்திலிருந்து இரண்டு சமுதாயமும் மோத எத்தனித்த அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக இந்த நாட்டிலே ஒரு நிம்மதியை ஏற்படுத்துவதற்காகத்தான் அதை செய்தார். அதே தவறை இந்த அரசு இன்று விட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசும் இதை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு, அதாவது இவர்களை அடக்குவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் சரியாக எடுக்கவில்லை என்பதை தைரியமாக அல்ஹம்துலில்லாஹ் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் அத்தனை கட்சி தலைவர்கள் இருந்த கூட்டத்திலே தைரியமாக சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை நான் சரியாக பயன்படுத்தி சொன்னேன். தேவைப்படுகின்ற பொழுது இந்த சமுதாயத்துக்கு ஆபத்து வரும் என்று நாங்கள் கருதுகின்ற பொழுது இதுதான் தடையாக இருக்குமாக இருந்தால் அதை கூட நாங்கள் கலற்றி வீசுவதற்கு இன்னும் ஒரு ஆடையை அணிந்து கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியையும் அந்த இடத்திலே நான் வேறு வடிவத்திலே நான் சொன்னேன்.